ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், எங்கள் வீட்டு பூச்செடிகள் என்னென்ன பூச்செடிகள் இருக்குன்னு பாருங்கள். இந்த செம்பருத்தி வந்து நான் அடிக்கடி வீடியோவில் போட்டிருக்கேன். ஏன் இதை போடுறேன் அப்படின்னா, ஒரே நேரத்தில் இதில் வந்து நிறைய பூக்கள் பூக்கும். அவ்வளோ பார்க்கும்போதே அவ்வளோ ஆசையாக இருக்கும். பூவெல்லாம் ஒன்று ஒன்று அவ்வளோ பெருசாக பூக்கும். இன்றைக்கி தான் ரெண்டு பூ தான் பூத்துருக்கு. ஆனால் மொட்டுக்கள்லாம் நிறையா இருக்குது. ஒரு தடவை வீடியோ, ஒரு முறை வீடியோவில் கூட போட்டிருக்கேன். ஒரே செடியில் 9 பூக்கள் பூத்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தோம் அப்படின்னா ரோஸ் செடி சின்னதாக தான் இருக்குது. மழை பெஞ்சதுக்கப்புறம் இதிலெல்லாம் நல்லா துளிர் விட்டுருக்கு. இந்த பாருங்கள், நல்ல ரோஜா செடி. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது ஒரு இன்னொரு ரோஜா செடி. இந்த பிளேஸில் இவ்வளோ செடிகள் இருக்குது. இதுவும் வேறு, இது வந்து இன்னொரு ரோஜா செடி. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தோம்னா ஒரு செம்பருத்தி, இது வந்து எல்லோ கலரில் பூக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு ரெட் கலர் செம்பருத்தி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இது ரெட் கலர் செம்பருத்திலேயே அடுக்கு. மழை பெஞ்சோடனே இதுவும் நல்லா தள தளன்னு இருக்குது. இதுலேயே வந்து நல்லா பெரிய பூவாக பூக்கும், அடுக்கு பூ. ஏற்கனவே பார்த்தது ஒத்தை, இது அடுக்கு. அடுத்து இது பார்த்தோம்னா இது ஒரு ஆரஞ்சு கலர் செம்பருத்தி. இதுவும் பூக்கும்போது பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் செம்பருத்தி. இந்த பாருங்கள், இது வந்து மஞ்சள் கலர் செம்பருத்தி. இதுவும் மழை பெஞ்சோடனே நல்லா க்ரீனிஷாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு மாமரம் இருக்குது, செடி அதுவாகவே முளைச்சது. அடுத்தது அந்த பக்கத்து பார்த்தோம்னா ஒரு ரோஸ் கலர் செம்பருத்தி. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பாரிஜாதம். எல்லாமே வந்து மழை பெஞ்சதுக்கு அப்புறம்தான் நல்லா தள தளன்னு துளுத்து அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. நீங்கள் லைக் போட்டிங்கன்னா தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். Please subscribe. Thank you.